எங்களுடைய தலைவரையே, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு காங்கிரஸ் தலைவரையே வந்துட்டு இவர் வந்துட்டு ரவுடின்னு சொன்னா, அப்போ வந்துட்டு பிஜேபியில எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு எல்லாருமே வந்து கடவுளா? ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் கூட பிஜேபி காரர்கள் என்று காவல்துறையினர் சஸ்பெக்ட் பண்றாங்க. அண்ணாமலை சார் சொல்றாங்க, காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சார் அவர்களை சொல்றாங்க ரவுடின்னு சொல்றாங்க. அந்த ரவுடி அப்படின்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட என்ன வந்து இன்கிரீடியன்ஸ் இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குது? அவர் பேர்ல ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்றாரு. இன்றைக்கு வந்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு 3 முறை வந்துட்டு அவர் வந்துட்டு தேர்தலில் நின்றுக்கிறாரு. அவருக்கு வந்து ஹிஸ்டரி ஷீட் இருந்துச்சுன்னு சொன்னா, இல்லை சமூக விரோதி அப்படின்னு சொன்னா, இல்லை ஒரு ரவுடின்னு சொன்னா, அவருக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவருக்கு சீட் கொடுத்துருப்பாங்களா? காங்கிரஸ் கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு ஒரு நல்ல தலைவர் வேண்டும் என்று ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருவரை தேர்வு செய்து இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய காங்கிரஸ் கட்சியை வந்துட்டு அவர் வந்துட்டு டிகிரேட் பண்றாரு. எங்களுடைய தலைவரையே, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு காங்கிரஸ் தலைவரையே வந்துட்டு இவர் வந்துட்டு ரவுடின்னு சொன்னா, அப்போ வந்துட்டு பிஜேபியில எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாருமே வந்து கடவுளா? கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், கோத்ரா ரயிலை எரித்தவர்கள், 2000 3000 பேரை கொன்றவர்கள், பெண்களை கற்பழித்தவர்கள், இன்றைக்கு சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் கூட பிஜேபி காரர்கள் என்று காவல்துறையினர் சஸ்பெக்ட் பண்றாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு ரவுடி கிடையாது, ஒரு கேடி கிடையாது, யாரும் போய் கத்தி எடுத்துட்டு கொலை பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்க பிஜேபி கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் கொலைகாரர்கள். ஏன் நாட்டு பிரதமரை கொன்றவர்களை விடுதலை செய்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈவு இரக்கம் இல்லாத இந்த பிஜேபி கட்சி, நீங்க ஒரு தலைவர், அதற்கு அதுவும் ஐபிஎஸ் ஆபீசர். இப்ப எங்களுடைய தலைவர் வந்துட்டு சமூக விரோதியா, இல்ல கத்தி எடுத்துட்டு எங்காச்சும் சுத்தினாரா, இல்ல வந்துட்டு யாரையாச்சும் கொலை பண்ணினாரா, இல்ல அவர் பேர்ல ஏதாவது கோர்ட்ல நீதிமன்றத்துல அவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாங்களா? எதுவுமே இல்லாத அவரை போய் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் அப்படி சொல்றீங்க, ஒரு ரவுடின்னு சொல்றீங்க. எங்களோட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மோடி என்ற பெயர் கொண்டவர்கள் எல்லாம் தீஃப் என்று சொன்னார்கள், அவர்கள் எல்லாம் திருடர்கள் என்று சொன்னதற்காகவே 2 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை கொடுத்து அவருடைய எம்பி பதவியை பறித்த ஒரு பிஜேபி கட்சி இன்றைக்கு ஒரு பொறுப்பற்ற ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்து வந்தவர் ஒரு ரவுடி என்று இன்னொரு தலைவரை பார்த்து சொன்னால் அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பது? ஈவன் எஸ்சி எஸ்டி பிரிவில் கூட அவர் மேல வழக்கு பதிவு செய்யலாம். இன்றைக்கு வந்து சட்டமே தெரியாத ஒரு அண்ணாமலை சார், நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், இன்றைக்கு வந்துட்டு ஒரு தலைவர், ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த ஒரு மாபெரும் ஒரு தேசிய இந்த நாட்டை ஆண்ட, அந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவரை நீங்கள் அவதூறாக பேசியதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்.